Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
மயிலாடுதுறையில் விவேகானந்தரின் நூற்று அறுபத்தி இரண்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு பாஜகவினர் விவேகானந்தர் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்கள் முன்னூறு பேருக்கு பொங்கல் கரும்பு வழங்கி பொங்கல் வாழ்த்து தெரிவித்தனர். விவேகானந்தரின் நூற்று அறுபத்தி இரண்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி முன்பு பாஜகவினர் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த விவேகானந்தர் உருவப்படத்திற்கு மாவட்ட துணைத் தலைவர் மோடி கண்ணன் தலைமையில் நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து இனிப்பு மற்றும் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் கரும்பு வழங்கி பொங்கல் வாழ்த்துகளையும் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் கோவி செழியன் இந்நிகழ்ச்சியில் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் கோவி சேதுராமன் உள்ளிட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் பங்கேற்றனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.